அம்மா. கண்டினியூவாக நிற்கவே மாட்டேங்குது. அமர்ந்து அமர்ந்து போகுது. சரி, லைவை முடிச்சிருங்க. 10 நிமிஷம் கூட தாங்க மாட்டேங்குது. எல்லாம் காய்கறி கரமா. ஆமாம்மா, வாங்கம்மா, வாங்கம்மா. நல்லா இருக்கீங்களாம்மா? சாப்பிட்டீங்களாம்மா? சும்மா ஏதோ நம்மளால் முடிஞ்சதும்மா. அங்கிட்டும் போய் இங்கிட்டும் போய் வேலை பார்த்துட்டு வர முடியலைம்மா. அங்கே படுத்துட்டு தூங்கி எந்திரிச்சு அப்படியே படுக்கத்தான் தோணுது. நான் எந்திரிச்சு வந்துட்டேன். நம்ம இருக்கிற பொருளை அழிக்கணும்ல. ம். ஓகே. காசு கூட ஆயிடுச்சு போல. 160 ரூபா. நூறு வந்து எவ்வளவு? 150 ரூபானா? 15 ரூபா. வாங்க அப்பா, நல்லா இருக்கீங்களா? எப்படிப்பா இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நன்றி அப்பா. கருவாடு போடுறேன்ப்பா பாக்கெட்டு.
எங்கேயும் போகிறதில்லப்பா இப்போலாம். அங்கே இங்கேன்னு எங்கேயுமே போகிறதில்ல. ஆமாம், 10 ரூபாய்க்கு உழைச்சாலும் காசு கிடைக்கும். நம்ம போய் மேக்கப் போட்டுக்கிட்டு அங்கே போய் இங்கே போய் நான் என்ன செய்ய போகிறேன்? என்ன கிடைக்க போகுது? எல்லாம் கொமரியாக தேடுவாங்க. ஆ, கொமரியாக தேடுவாங்க. ஆயா தாத்தா உன்னை தினசரி கவனிக்கிறார். ஆ, கொமரியாக பார்ப்பாங்க. அங்கே போயிட்டு ரூம்பு போட்டு தங்குவாங்க. அவங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டு நடக்கும். நம்ம என்ன பண்ண முடியும்? எல்லா கூத்தையும் பார்த்துக்கிட்டே இதனடி அமர்ந்து அமர்ந்து போகுது. என்ன பண்ண, யார்கிட்ட கேட்குறது? சொன்னா இரவு வணக்கம், வாழ்க வளமுடன். ஆயா தாத்தா உன்னை தினசரி கவனிப்பார், நல்லா கவனிப்பார். அதுலாம் எந்த குறையும் இல்லை. அதெல்லாம் கரெக்டாக இருக்கும். அதெல்லாம் கரெக்டாக நல்லா தான். சரியா? உனக்கே அந்த கவலை? உனக்கு எப்போ அந்த கவலை? ம், இந்த செல்லை போய் சரி பண்ணணும். இது போட்டு உக்காந்தனே அமருதே. ம், என்ன பழக்கம்? ம், காயத்ரியா சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டேப்பா. லைக் போடுப்பா. லைக் 23 லைக் அப்பா. அம்மு சரிப்பா. ம், சரிப்பா, நான் லைவை முடிச்சுக்கிறவா? ம், நான் 2 மணி அவராச்சு. சரிங்களா? பாய். ஒரு 100 லைக்கு போடுங்க மக்கள். இல்லைப்பா, 2 மணி நேரமாச்சு. ஒரு 8 மணி நேரம்லாம் ஓடினா தாங்காது. 2 மணி நேரம் போதும். 10 மணிக்கு நான் வரேன். திருப்பி லைக் வரேன். சரிங்களா? ஓகே அக்கா, பாய். நான் திருப்பி வரேன்ப்பா.